பாருல் மற்றும் சங்கீதா ஒரே வீட்டு மருமகங்க. அக்கத்து பக்கத்துல தான் அவங்களோட வீடு இருந்தது. பாருலோட வீடு ரொம்பவே பெரிய வீடு. அவங்க புருஷன் ரொம்பவே நல்லா சம்பாதிப்பாரு. இன்னொருத்தர் மார்க்கெட்ல காய் வியாபாரம் பண்ணிக்கிட்டு இருப்பாரு. ஒரு நாள் சங்கீதா வீட்டு வெளிய பெருக்கிக்கிட்டு இருப்பாங்க. அப்ப சங்கீதாவை பார்த்து சொல்றாங்க, அக்கா, என்னதான் இருந்தாலும் இவ்ளோ கஞ்சுசா இருக்க கூடாது. எப்பதான் அந்த தொடுப்பத்தை மாத்த போறியோ தெரியல. ஒரு 10 வருஷமா இதுலதான் பெருக்கிக்கிட்டு இருக்க. புது தொடுப்பத்தை தான் வாங்கினா என்ன ஆயிடும்? ஏன் இப்படி கஞ்சுசா இருக்க நீ? அப்படி இல்ல பாருல், இது நல்லாதான் இருக்கு, இன்னொரு மாசம் யூஸ் பண்ணலாம். அதுக்குள்ள அவங்க சின்ன பொண்ணு Dress கிழிஞ்சிருக்குன்னு வரா. அம்மா அம்மா, இங்க பாரு, Dress கிழிஞ்சிருக்கு, எனக்கு வேற வாங்கி கொடு. அட, இது கொஞ்சம் தானம்மா கிழிஞ்சிருக்கு, அதுக்கே வேற வாங்க முடியுமா? வா, நான் உனக்கு தைச்சு கொடுக்கறேன். ஆஹா, இதுலயோ என்ன சங்கீதா கஞ்சத்தனமா? நீ புள்ளிக்கு ஒரு ஸ்கர்ட்டை வாங்கி கொடுக்க முடியாதா? நான் பாரு என் பொண்ணுக்கு புதுசு வாங்கி கொடுக்க போயிட்டு இருக்கேன். இன்னைக்கு ஷாப்பிங் வேற போறோம். நீ இப்படி இருந்தா பாவம் புள்ள, உன்கிட்ட வளர்ந்துட்டு அந்த குழந்தை கஷ்டதான் பட போகுதுன்னு நினைக்கிறேன். அம்மா ஷாப்பிங் போலாம் வா அம்மா, அதுக்கப்புறம் எனக்கு பீட்சா வாங்கி கொடுக்கறேன்னு சொன்னியே, ஞாபகம் இருக்கா? பீட்சான்னு சொன்னதும் அனுக்கு கூட ரொம்பவே ஆசையா இருந்தது. ஆனா அம்மா கிட்ட அவ்வளவு பணம் இல்லைன்னு அவளுக்கு நல்லாவே தெரியும். ஹாரியா டார்லிங், நான் வரேன், நம்ம மாலுக்கு போய் பீட்சா சாப்பிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ரெண்டு பேரும் கிளம்பிடுறாங்க. அதுக்கப்புறம் கொஞ்ச நாள் இப்படியே நடக்குது. ஒரு நாள் அக்கா தங்கச்சி ரெண்டு பேரும் வளையல் பொட்டெல்லாம் வாங்குறதுக்காக ஒரு கடைக்கு போறாங்க. இங்க பாருங்க ஷாப் கீப்பர், எனக்கு இந்த மாதிரி சீப்பான ஐட்டம்ஸ் எல்லாம் காட்டாதீங்க, நல்லா காஸ்ட்லியான ஐட்டம்ஸ் காட்டுங்க, அதுதான் எனக்கு வேணும், புரியுதா?
வாங்க மேடம், எங்ககிட்ட நல்ல நல்ல கலெக்ஷன்லாம் இருக்கு. வாங்கக்கா, என்ன வேணும்னு சொல்லுங்க. உங்களுக்கு எந்த ரேஞ்சில் நான் வளையல் காட்டட்டும்?
அண்ணா, எனக்கு சீப்பா இருக்கிறதே காட்டுங்க. ஒரு 10 ரூபா 20 ரூபாயில இருந்தா எனக்கு போதும் அண்ணா. என்ன சங்கீதா, ஒரு பொட்டு வளையலுக்கு கூட இப்படி பண்ற? உனக்கு காசே செலவு பண்ண முடியாதா? இவ்ளோ கஞ்சமா இருந்தா எப்படிதான் வாழுவ? அக்கா, நாங்க ஏழைங்க அக்கா, என்ன பண்றது? ஒரு ஒரு பணமும் நாங்க சேர்த்து வச்சாதான் குழந்தைய நல்லா படிக்க வைக்க முடியும். நாங்க கஷ்டப்பட்டு தான் சம்பாதிக்கிறோம். எனக்கு இதுவே போதும்க்கா, நான் இதுவே யூஸ் பண்ணிக்கிறேன், நீங்க கவலைப்படாதீங்க அப்படின்னு சொல்லி அவங்க அவங்க ஸ்டேட்டஸ்க்கு ஏத்த மாதிரி அவங்க பொருட்களை வாங்கிட்டு அவங்க வீட்டுக்கு கிளம்பிடுறாங்க. அம்மா, மேம் சொன்னாங்க இந்த வாட்டி புக்ஸ் ஸ்கூல்ல கொடுக்க மாட்டாங்களாம், ஷாப்ல தான் வாங்கணுமா, எல்லாமே 1000 ரூபாய் ஆகும்னு சொல்லிருக்காங்க. என்னது 1000 ரூபாவா? அம்மா கவலைப்படாத, நான் வேற யார்கிட்டயாவது புக்ஸ் போரோ பண்ணி படிச்சுக்கிறேன்.
இல்ல இல்ல மகனே, உன் படிப்பு விஷயத்தெல்லாம் சமரசம் பண்ண முடியாது. அப்பாவால் ஒரு புது புக் கூட வாங்கி தர முடியல. சரி விடு, பரவாயில்ல, பழைய புக்கை பாதி விலையில வாங்கி கொடுக்குறேன்.
சரியா சொன்னீங்க. செகண்ட் ஹேண்டில் புக்ஸ் கொடுக்கற ஒரு கடை எனக்கு தெரியும். அம்மா, நம்ம மட்டும் ஏன் இப்படி இருக்கோம்? சித்தியா பாத்தீங்களா எவ்வளவு பணம் வச்சிருக்காங்க, நம்ம ஏன் இப்படி இருக்கோம்? இங்க பாருடா செல்லம், நமக்கு கடவுள் என்ன கொடுத்திருக்காரோ அத வச்சு நாம சந்தோஷமா வாழ கத்துக்கணும், சரியா? நாம யோசிச்சுதான் பணத்தை செலவு பண்ணணும், சரியா? இங்க பாரு செல்லம், நீ நல்லா படிச்சு நல்லா சம்பாதிச்ச பிறகு கூட நீ வேஸ்ட் செலவு பண்ணக்கூடாது, புரியுதா? ஆமா, நான் நல்லா படிச்சு செட்டில் ஆக போறேன். அது மட்டும் இல்லாம நான் உன்னை ஷாப்பிங் கூட்டிட்டு போறேன் அம்மா, சரியா? ஆனா வேஸ்ட் செலவு பண்ண மாட்டேன். ஒரு பக்கம் சங்கீதா குழந்தைக்கு ரொம்ப நல்ல விஷயத்த சொல்லி கொடுக்கறா. ஆனா பாருல் அத பத்தி யோசிக்கவே மாட்டா. இப்படி இருக்கும்போது ஒரு நாள், அட ரியா, என்னவா ப்ராஜெக்ட் பண்ணி போய் டைம் வேஸ்ட் பண்ணிக்கிட்டு இருக்கேன், இது ஏதோ ஒரு ஸ்டேஷனரி கடையில விக்கிறாங்கன்னு சொல்லிட்டு இருந்தாங்க, அங்க போய் வாங்கிட்டு வந்துடலாம், சரியா? அம்மா, நிஜமாவா? நீ ரொம்ப ரொம்ப பெஸ்ட் தெரியுமா? இதுல என்ன இருக்குடா, நம்ம கிட்ட பணம் இருக்கு, நம்ம அதை வச்சு யூஸ் பண்ணிக்க போறோம், அவ்வளவுதான், சரியா? அப்படின்னு சொல்லி ஏதோ ஒரு ஸ்டேஷனரி கடையில வாங்கிட்டு வந்து ப்ராஜெக்ட ஸ்கூல்ல கொடுத்துடுறாங்க. கொஞ்சம் கொஞ்சமா ரியா மட்டும் வேல்யூஸே தெரியாம வளர ஆரம்பிக்கிறா. அதுக்கப்புறம் ஒரு நாள், அம்மா, இந்த போரான சாப்பாடு சாப்பிட பிடிக்கல, எனக்காக ஏதாவது ஆர்டர் பண்ணி கொடுங்கம்மா. அட ரியா, நான் என்ன பண்றது? அப்பாக்கு தெரிஞ்சா அவரு திட்டுவாரு, அவரு ஹெல்தியா தான் சாப்பிட சொல்வாரு. என்கிட்ட ஒரு ஐடியா இருக்கு, மார்க்கெட்டுக்கு போறேன்னு சொல்லி நம்ம வெளியே சாப்பிட்டுட்டு வந்துடலாம். ஆமா, செம்மையான ஐடியா அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் கிளம்புறாங்க. அதுக்கப்புறம் சங்கீதா வீட்ல ரேஷன் காலியா இருக்குன்னு கடைக்கு போறாங்க. அம்மா, எனக்கு இந்த பிஸ்கெட் வாங்கி தரியா? ரொம்ப நல்லா இருக்கும். அட இல்லடா செல்லம், இதுல ஒரு டீ பவுடரே வந்துடும் அப்படின்னு குழந்தை கேட்டாலும் அவங்க வாங்கி கொடுக்க மாட்டாங்க. பாவம் அந்த சின்ன பொண்ணு எப்பவுமே ரொம்பவே கவலைப்படுவா. அவ சங்கீதா கூட ரொம்ப கஷ்டப்படுவா. ஆனா குடும்ப நிலைமை அப்படி இருக்கிறதால அவங்க எதுவுமே பண்ண முடியாது. இப்படி நாட்கள் கடந்து போகுது. ரெண்டு பேரும் வளர்ந்து பெரியவங்க ஆகுறாங்க. ஒரு பக்கம் அனு ரொம்பவே நல்லா படிக்கிறா. அதுக்கப்புறம் இன்னொரு பக்கம் ரியா பார்ட்டி அப்படின்னு சுத்திக்கிட்டு தான் இருக்கா.
மகளே ரியா, நேத்து நைட் ஆளையே காணோமே. நீ எங்க போன, என்ன ஷாப்பிங் பண்ண? என் கிரெடிட் கார்டோட லிமிட்டே நீ தீத்துட்டியே.
டேட், அது என்னோட பெஸ்ட் ஃப்ரெண்ட் பர்த்டே. நான் தான் அவளுக்கு பார்ட்டி த்ரோ பண்ணிருந்தேன். அதான் உங்க கிரெடிட் கார்டுல இருந்த எல்லா பணமும் காலி ஆயிடுச்சு. அட என்னடி அவ்வளோ செலவு பண்ணியா? ஆமா, இதெல்லாம் நான் உன்கிட்ட தானே கத்துக்கிட்டேன். ஷாப்பிங் பண்றதெல்லாம் நீ தானே கத்து கொடுத்த.
ஆமா, நான் தான் கணக்கு கேட்பேன். ஏன்னா நான் தான் பணம் கொடுக்குறேன் உனக்கும் உன்னோட அம்மாவுக்கும். இனிமே நான் உனக்கு பணம் கொடுக்க மாட்டேன். நீ யாரையாவது ஃபாலோ பண்ணுன்னா உன்னோட சித்தி பொண்ணு இருக்கால அனு, அவளை ஃபாலோ பண்ணு. அவ இப்ப படிச்சு வக்கீலாக போறா. ஆனா நீ வீட்ல இப்ப சும்மா தான் இருக்க.
அட சின்ன பொண்ணு, இப்ப அவ என்ஜாய் பண்ணாம வேற எப்ப என்ஜாய் பண்ண போறா? செலவு தானே பண்ணட்டும் விடுங்க.
பாருல் எப்பவுமே பொண்ணு தப்பு பண்ணா கூட கண்டிக்கவே மாட்டாங்க. அதனால அவ குடிக்க கூட அடிமையாயிட்டா. இன்னொரு பக்கம் அனு ரொம்ப நல்லா படிச்சு அவ லாயர் ஆகுறா. அப்பதான் பாருளுக்கு அதை பார்த்து அவ பண்ணது தப்புன்னு புரிஞ்சுக்கிறா. அவளால ஒரு குழந்தைய கூட சரியா வளர்க்க முடியல. அவனாலதான் அவங்க பொண்ணோட ஃபியூச்சரே ஸ்பாயில் ஆச்சுன்னு அவ அப்ப நல்லா புரிஞ்சுக்கிறா. சங்கீதா மட்டும் பொண்ண ரொம்பவே நல்லா வளர்த்திருப்பா. அது மட்டும் இல்லாம இப்ப சந்தோஷமா நல்லா சம்பாதிச்சு அம்மாவை ஷாப்பிங் கூட்டிட்டு போறா.
ரீதி, நீதி, பிரீத்தி எங்க இருக்கீங்க? வாங்க சாப்பிடலாம். இதோ வந்துட்டோம்மா. வந்தனா இப்படி கூப்பிட்டதுமே அவளோட 3 பொண்ணுங்களும் ரீதி, நீதி அப்புறம் பிரீத்தி அவங்க வீட்டை நோக்கி போனாங்க. ரீதி எப்பவுமே நடுவுல நடந்துட்டு இருப்பா. அப்புறம் அவளை புடிச்சுக்கிட்டு நீதியும் பிரீத்தியும் நடந்துட்டு இருப்பாங்க. உண்மை என்னன்னா பிரீத்தி அப்புறம் நீதியால பார்க்க முடியாது, அப்புறம் ரீதியால சரியா நடக்க முடியாது. அதனால அவங்க ஊன்றுகோல் புடிச்சிருக்கிற ரீதியை புடிச்சுக்கிட்டு தான் நடப்பாங்க. ரொம்ப தூரம் போக வேண்டான்னு எத்தனை வாட்டி சொல்லியிருக்கேன். எங்க கூட ரீதி அக்கா தான் இருக்காங்கல்ல. அட, எவ்வளோ நாளுன்னு 3 பேரும் சேர்ந்துருப்பீங்க. நீங்க எல்லாரும் கல்யாணம் ஆயிட்டு தனியா போயிட்டீங்கன்னா அப்ப என்ன பண்ணுவீங்க? அப்போ நாங்க கல்யாணமே பண்ணிக்க மாட்டோம். நாங்க எப்பவுமே ரீதி அக்காவோட தோள் பிடிச்சுக்கிட்டே நடந்துட்டு இருப்போம். வந்தனாக்கு பையன் யாருமே இல்ல, 3 பொண்ணுங்க தான், அதுவும் மாற்றுத்திறனாளிகள். அதனால ரொம்பவே சோகமா இருப்பாங்க. வந்தனாவோட கணவர் ஒரு சின்ன விவசாயி. ரொம்பவே கஷ்டப்பட்டு தன்னோட குடும்பத்தை பாத்துக்கிட்டு இருந்தாரு. அப்புறம் ஒரு நாள், ரீதி எங்க இருக்க? நான் ரோட்டி செஞ்சுட்டு இருக்கேம்மா. நாள் முழுக்க நீ தான் வேலை செஞ்சுக்கிட்டு இருப்ப, உன்னோட தங்கைகளுக்கும் கொஞ்சம் சொல்லிக் கொடு. அம்மா நான் இருக்கேன்ல, அப்புறம் அவங்களால எப்படி பண்ண முடியும்? அது இல்ல ரீதி, நீ மாமியார் வீட்டுக்கு போனதுக்கு அப்புறம் இவங்களுக்கும் கல்யாணம் பண்ணி வைக்கணும். அப்போ இவங்க என்ன செய்வாங்க? எப்படியாவது சமாளிச்சு தானமா செய்யணும். வேலைக்காரங்களை வச்சு வேலை வாங்கறதுக்கு நாம பணக்காரங்களும் கிடையாது. ஆனா அம்மா, அவங்களால எப்படி செய்ய முடியும் சொல்லுங்க? அவங்களால பார்க்க முடியாது. எது சர்க்கரை எது உப்புன்னு கூட அவங்களுக்கு தெரியாது. எது முள்ளங்கி எது கேரட்டுன்னு அவங்களுக்கு எப்படி தெரியும் சொல்லுங்க? எனக்கு நீங்க கல்யாணமே பண்ணி வைக்காதீங்கம்மா. நான் வாழ்க்கை முழுக்க சம்பாதிச்சு எல்லாரையும் பாத்துக்கிறேன். ரீதி சொன்னதை கேட்டு வந்தனாக்கு கண்ணீர் வந்துருச்சு. இத பிரீத்தியும் நீதியும் கேட்டுட்டாங்க. அவங்களும் அழ ஆரம்பிச்சுட்டாங்க. அப்புறம் அன்னைக்கு சாயந்தரம், அம்மா அப்பா, நாங்க ஒரு முடிவெடுத்திருக்கோம். நாங்க 3 பேரும் கல்யாணமே பண்ணிக்க மாட்டோம். இல்லனா எங்களோட கல்யாணத்தை ஒரே வீட்டு பசங்களோட பண்ணுங்க. எங்களுக்கு வேற எதுவும் வேண்டாம். அவங்களுக்கு காசு பணம் கூட இருக்க தேவையில்ல. எங்களை பிரிச்சு மட்டும் வைக்காதீங்க போதும். ஏன்னா எங்க 3 பேரால பிரிஞ்சிருக்க முடியாது. இந்த விஷயம் அவளோட அம்மா அப்பாவோட மனசுல பதிஞ்சிடுச்சு. அப்புறம் ஒரு நாள் ஷாம் ஓடிக்கிட்டே வந்து,
உனக்கு தெரியுமா ஒரு நல்ல செய்தி?
என்னதுங்க சீக்கிரம் சொல்லுங்க.
கிஷன்பூர் இருக்குல்ல, அங்க கிஷன்லால் ஃபேமிலி இருக்கு. அவங்களுக்கு 3 பசங்க. அவங்களுக்கு கல்யாணம் ஆகல. அவங்க பொண்ணை தேடிக்கிட்டே இருக்காங்க. இதோட பெரிய வாய்ப்பு கிடைக்காது. அவங்க 3 பேருக்கும் நம்ம பொண்ணுங்களை கொடுத்து கல்யாணம் பண்ணி வச்சா அவங்க ரொம்ப சந்தோஷமா இருப்பாங்க.
ஆனா அவங்க நம்ம சம்பந்தத்தை ஒத்துப்பாங்களாங்க?
அதைத்தான் நான் சொல்லிக்கிட்டே இருக்கேன். இது கடவுளோட லீலைன்னு நம்ம சொல்லலாம். அவங்க 3 பேருமே மனசை பார்த்து கல்யாணம் பண்ணிக்கிற ஆட்கள். அதுக்கு இதை பத்தி நான் உங்ககிட்ட சொல்லிட்டே இருக்கேன்.
அப்படியா? அப்போ உடனே அவங்க கிட்ட பேசுங்க. அடுத்த நாளே ஷாம் கிஷோரிலாலோட வீட்டுக்கு போய் தன்னோட பொண்ணுங்களோட சம்பந்தத்தை பத்தி பேசினாரு. கிஷோரிலாலும் சரின்னு சொல்லிட்டாரு. கல்யாணத்துக்கான ஏற்பாடுகளும் ஆரம்பிச்சாச்சு. அக்கா தங்கச்சிங்க சந்தோஷப்பட்டாங்க. ஆனா கல்யாணம் நடக்கிறதுக்கு கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி,
இரு, கொஞ்சம் நிறுத்துங்க, இன்னும் நேரம் வரல. ஷாம், உங்களை கொஞ்சம் வரதட்சணை பத்தி நாம பேசலாமா?
வரதட்சணை பத்தி நாம கொஞ்சம் பேசவே இல்லையே. என்னால முடிஞ்ச அளவுக்கு நான் உங்களுக்கு பண்ணி கொடுத்துட்டே இருக்கேன்ல.
அட, இதை எல்லாத்தையும் எங்களுக்காக நாங்க கேட்கவே இல்லை. நீங்க 3 பொண்ணுங்களை கொடுத்துக்கிட்டே இருக்கீங்க. நாளைக்கு எங்கேயாச்சும் ஊரை சுத்தி பார்க்க போவாங்க. எல்லா பக்கமும் ஆட்டோ பஸ்ன்னு அவங்க தேடிக்கிட்டே இருப்பாங்களா? ஒரு வேலை பண்ணுங்க, நீங்க எந்த மாதிரி ஒரு காரை கொடுக்கணும்னா அதுல 4 பேருமே போகணும். அவ்வளோ போதும், வேற ஒன்றும் நாங்க கேட்கவே இல்லை.
அந்த மாதிரி காரு ரொம்ப காஸ்ட்லியா இருக்குமே. நான் ஏழை, அதை எப்படி நான் அரேஞ்ச் பண்ணுவேன்?
அட, நான் இப்பவே கொடுக்கணும்னு கேட்கவே இல்லை. இப்போ நாங்க உங்க பொண்ணுங்களை நாங்க எங்க வீட்டுக்கு கூட்டிட்டு போறோம். ஒரு மாசம் நீங்க டைம் எடுத்துக்கோங்க. அப்போ காரை அரேஞ்ச் பண்ணி நீங்க எடுத்துட்டு வரலன்னா நான் உங்க பொண்ணை உங்க வீட்டுக்கு அனுப்பி வச்சிடுறேன், சரியா? அட கிஷோர், என்னடா பேசிக்கிட்டே இருக்க? உங்க பசங்களுக்கு கல்யாணம் பண்ணி வைக்கிறியா, இல்லைன்னா இங்க வந்து பிசினஸ் பேசிக்கிட்டே இருக்கியா? தலைவரை, நீங்க சும்மா இருங்க. உங்களுக்கு அவ்வளோ வருத்தமா இருந்துச்சுன்னா நொண்டி அப்புறம் குருடிய நீங்களே கல்யாணம் பண்ணி உங்க வீட்டுக்கு கூட்டிட்டு போங்க. கூட்டிட்டு போறேன்டா. ஆனா எனக்கு இருக்கிறது ஒரே பையன். 3 பேர் பசங்க இருந்திருந்தாங்கன்னா முன்னாடியே இவங்களுக்கு கல்யாணம் பண்ணி வச்சிருப்பேன். அது மட்டும் இல்லாம அவனை செருப்புலயே அடிச்சு இந்த இடத்துல இருந்து வெளியே வீசிருப்பேன், செருப்புல. நாங்க போறோம். நீங்க வேணா குருடி நொண்டிக்கு நல்ல வீட்டுல கல்யாணம் பண்ணி வைங்க. வரதட்சணை வாங்காம யாரு கல்யாணம் பண்ணிக்கிறான்னு நான் பாக்குறேன், பார்த்துட்டே இருப்பேன். விமல், இங்க வாப்பா. ஷாமண்ணா, சொல்லுங்க, உங்க பொண்ணுங்கள்ல யார என் மகனுக்கு கொடுத்து கல்யாணம் பண்ணி வைக்கிறீங்க? சொல்லுங்க.
தலைவரே, உங்களோட இந்த நல்ல மனசுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. ஆனா எங்களால பிரிஞ்சிருக்கவே முடியாது. அவங்க என்ன நம்பிதான் இருக்காங்க. அதனால ஒரே வீட்ல தான் நாங்க கல்யாணம் பண்ணிப்போம்.
கல்யாணம் நடக்குமா? இந்த பேராசப்பட்ட கிஷோர்லாலுக்கு முன்னாடியே இந்த கல்யாணம் நடக்கும். ஷாமண்ணா, எனக்கு ஒரே ஒரு பையன்தான். உங்களுக்கு விசித்திரமா தோணும், ஆனா கொஞ்சம் நீங்க யோசிங்க. நான் வார்த்தையை கொடுத்துட்டேன். உங்க 3 பொண்ணுங்களை என் மக விமலுக்காக நான் கேட்டுட்டே இருக்கேன். சொல்லுங்க, உங்களுக்கு விருப்பம் இருக்கா?
இதை கேட்டு அங்க இருக்கிறவங்க எல்லாரும் ஷாக் ஆயிட்டாங்க. அப்போதான் நீதியும் பிரீத்தியும் ரீத்தியோட தோளை பிடிச்சுக்கிட்டு ஊர் தலைவரோட கால்களை வணங்கினாங்க. அப்புறம் அதே மண்டபத்துல அவங்க 3 பேரும் பிரியாம ஒரே பையனை கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்க. இப்படி 3 பேரும் ஒரே பையனை கல்யாணம் பண்ணிக்கிட்டதால அந்த பையன் 3 அக்கா தங்கச்சிகளுக்கும் ஒரே கணவனா இருந்தான். அப்புறம் கிஷோரிலால் தன்னோட 3 பையங்களையும் கூட்டிக்கிட்டு அங்கிருந்து அவமானப்பட்டு கிளம்பி போயிட்டாரு.
Thanks for watching.